ஓ, என்னது இது? எவ்வளோ பெருசு போகுது லாரியா? அது வந்து trailer. Hello friends, welcome to good Nitheesh world. Good morning சொல்லு. Good morning. அது எவ்வளோ பெருசு நீட்டாக போகுது. ஒரு வாரமாகவே நல்ல மழை கூடங்குளத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலையில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. கிளைமேட்டும் சூப்பராக தான் இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லும் இப்படியே இருக்குமானா தெரியல. இனி போக போக தான் கிளைமேட் மாறுமா என்னன்னு தெரியல. அதுக்குள்ளே நம்ம நிதிஷ்டியை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி ஆகணும் இல்லை. தூங்கி எழுந்து உக்காந்துட்டுருக்கா. என்னம்மா டீ குடிச்ச? என்ன டீ குடிச்ச? பிளாக் டீ குடிச்சா. ரொம்ப இப்போ ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கா. நான் கொடுத்தா கூட ஐயோ அம்மா வேணாங்கிற அளவுக்கு இருக்கா. இன்றைக்கி என்ன சாப்பாடு? இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை போட்டு பொடி சாதம், அதுக்கப்புறம் புடலங்காய் பொரியல், காலையில் இட்லி, அப்புறம் வெங்காய சட்னி. ஓகேவா? எவ்வளோ மெனுலாம் கேட்குறா பாருங்கள். அப்புறமேட்டு இன்றைக்கி மாடியில் மொட்டை மாடியில் அந்த தோட்டத்தில் இருக்கிற ரோஜாலாம் கொஞ்சம் கட் பண்ணலான் இருக்கேன். ஏன்னா பூத்துருச்சு நல்லா, சூப்பர் க்ரோத்தாக இருக்குது. என்னம்மா தூக்கமாக வருதா? குளிச்சா சரியாக போயிடும் என்ன? சரி வா, போய் பூவெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குளிச்சுட்டு கிளம்பலாம். ஓகே வா, வாங்க வாங்க வாங்க, மாடிக்கு போகலாம். இது வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் வந்து போட்டு வச்சுருந்தேன். அது நான் போட்ட நேரமானு தெரியல, ஒரே மழை பிடிச்சிக்கிச்சு. அது ஒரு மாதிரி நல்லா ஊறிடுச்சு. இனி வந்து இதை பாதி தாளித்து கொட்டிட்டேன். இப்போ இதை மீதி வெயிலில் வச்சு எடுத்தணும், அவ்வளோதான். காய வச்சு வச்சுட்டா அது ரசஞ்சாத்துக்கு நல்லாயிருக்கும். இது வந்து தாளித்து கொட்டி ஊறுகாய் வச்சுட்டேன். அந்த நார்த்தங்காய் ஊறுகாய் தான் இவ்வளோ எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து காய வச்சு வச்சிடணும். இன்றைக்கி வந்து புடலங்காய் வந்து பொரியல் பண்ணிட்டேன். பிரியா கொடுத்து விட்டாச்சு, மீதி இருக்குது. இது வந்து முருங்கை இலை பொடி பண்ணி வச்சுருந்தேன்னா அதனுடைய சாதம். எதாக இருந்தாலும் எடுத்து சாப்பிடணும் அவளுக்கு. எப்படி இருக்கு? கை வச்சா வீணாக போயிடுமா? சரியா? லஞ்ச் டைமில் வீணாக போயிடும். அதுதான் அம்மா சொல்கிறது உங்ககிட்ட. இதுதான் இன்னைக்கு லஞ்சு. வாங்க தோட்டத்துக்கு போகலாம். ம்
ஆதார் நாளைக்கு தோசை. ஆதார் நாளைக்கு தோசை.
பாய் நல்லா வந்தாச்சு. இன்னைக்கு வந்து இந்த ரோஜெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ மழை பெஞ்சதுல ரொம்ப இதாக போய் கிடக்கு செடி, அந்த இடங்கள் எல்லாமே ஒரு மாதிரி நதாப்பதான் கிடக்கு. அதை க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்ட்டு. ரோஸ் பரிமா
ஆ.
இந்த வெல்வெட் ரோஸ் வந்து நல்லா நிறைய மொட்டு விட்டுருக்கு. இந்த கத்திரிக்காய் என்ன ஆச்சுன்னே தெரியல, வீணா போயிடுச்சு, பூச்சி பிடிச்சி குட்டி குட்டியா. அது என்ன ரோஸு?
இது that இது
White rose. First இதை கட் பண்ணு. இந்தா. நித்திஸ்ரீ வந்து தினம் ஏன் கொஞ்சிக்கிட்டே இருக்கும்னா அவள் எங்களுடைய எனர்ஜி பூஸ்டர். தினம் அவளை கொஞ்சலைன்னா எங்களுக்கு லைஃப்ல ஒரு மாதிரி அன்னைய நாள் ஏதோ மாதிரி இருக்கும். இது வந்து வெல்வெட் ரோஸ். அந்த இதழ்கள் வந்து வெல்வெட் மாதிரி இருக்கும்.
ஆமா
இந்த ரோஸ் ரெண்டையும் கட் பண்ணு. அதனால தான் இவளை மட்டுமே கொஞ்சிட்டு இருக்கோம் அப்படிலாம் கிடையாது. பிரியாவையும் கொஞ்சம், பையனும் எல்லாருமே எங்களுக்கு வந்து முக்கியம்தான். 3 குழந்தையில இது ஒன்று ஸ்பெஷல் அப்படின்னு கிடையாது.
அப்
என்னடா இவளை கொஞ்சம் தனியாக கேர் பண்ண வேண்டியிருக்கு. அதனால தான் வந்து அது வேண்டாம், அது கட் பண்ணலாமா?
இது
கட் பண்ணு.
வேலை
சரி, அது பூ கட் பண்ணு.
இது
நல்லது கெட்டது எல்லாமே அவளுக்கு சொல்லி தர்றங்கிறதுனால தான் கொஞ்சம் அவளுக்கு கேர் எடுக்க வேண்டியதாக இருக்கு. நாங்கள் இங்கே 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 இது ஒரு வயசு.
தாத்தி தாத்தி
இதை கட் பண்ணு. அது காம்பை கட் பண்ணுற. இந்தா.
இதா
தரணும் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் கஷ்டமாகவும் வலியாக தான் இருக்குது. பொறுப்பு நம்மகிட்ட இருக்கும்போது அது வந்து நகர்ந்துடக்கூடாது.
தப்பு தப்பு.
ரோஜா பூ நான் வந்துக்கோ, எழுந்துறேன். இந்தா கட் பண்ணு. எவ்வளோ ரோஜால ஒரு பூவுக்கு கஷ்டப்பட்டோம் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு வச்சுட்டு போக பூ இல்லையேன்னு.
ஆமா
இன்னைக்கு பாருங்க வீடு ஃபுல்லா ரோஜா, மல்லிகை, முல்லை, அது வேற இருக்கு, ஏகப்பட்டது இருக்கு. நம்ம நினைச்சு ஒரு குறிக்கோள்ல இறங்கிட்டோம்னா அது அதையும் பறிச்சிரு.
சரியா இருக்காது.
அதுல சாதிக்கணும்னு நினைக்கணுமே தவிர தோல்வி அடைஞ்சிடக்கூடாது. இங்க கீழே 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 கீழே. அவ்வளவுதான். சூப்பர். இரட்டை ரோஜா அழகா இருக்கா பாருங்க நித்திஸ்ரீக்கு. தலைவாரி வச்சு போனேன். இந்த அதுக்கப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டணும். இது வீணா போயிடுச்சு, பறிக்காமலே வீணா போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ஒண்ணு இந்தா புரியுது. நான் இதை நவுத்தி வச்சுட்டு வரேன். இது வந்து என்ன ஒரு அழகா இருக்கு. கொஞ்சம் பராமரிப்பு அதிகமா இருக்கிறதுனால இதை வந்து பூக்கள் வந்து கம்மியா கொடுக்குது. பராமரிப்பு அதிகமா வேணும், நான் வந்து பராமரிக்கல அதிகமா. அதனால இப்ப இந்த மழை பெஞ்சதுனால ஒன்றும் கவனிக்க முடியல. கட் பண்ணணும். இந்த கட் பண்ணு. இப்போ எல்லா ரோஸ்க்குமே வந்து பராமரிப்பு அதிகம்தான். பறி கட் பண்ணு. ஒரு சிலது தானா வந்துடும், ஒரு சிலதுக்கு ரொம்ப அதிகமான இது தேவைப்படும்.
வா
காம்பு நிறைய விட்டு வைடா. பூ எப்படி வைப்ப? காம்பு வைக்கணும்ல. நல்லா இந்த ரோஸ் அவ்வளோதான். I love you, I love you,
I I
thank you, thank you. சரி வா. அவ்வளோதான். இன்னைக்கு வந்து பூ வந்து இவ்வளோ தூரம் பறிச்சாச்சு. போதுமா பூலாம்?
ஆ.
ஓகே, இனி நாங்கள் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு ரெடியாக போகிறோம். செல்லக்குட்டி நானும் இல்லை.
அம்மா.
சரி வா போகலாம். சாப்பிடுமா. இன்னைக்கு அவளுக்கு வந்து வரகரிசியில் பண்ண இட்லியும் வெங்காய சட்னி தான். காரம் இல்லாமல் வெங்காய சட்னி. நல்லா வேடிக்கை என்ன கத்துது? வேடிக்கை பார்த்துட்டே குழந்த மாதிரி சாப்பிட்ருவா சீக்கிரம். அவ சாப்பாடு அவளே சாப்பிட்ருவா.
ஆமா.
என்னது?
அம்மாட்ட.
அம்மாட்ட போகணுமா? ஆடு கத்துதா? ஓடுது பாரு.
வா வா.
ம் அவளே சாப்பிட்ருவா, எந்த ப்ராப்ளமும் தரமாட்டா எனக்கு. எப்படிம்மா இருக்கு? ரசிச்சு சாப்பிடுவா செல்லக்குட்டி இல்ல? சீக்கிரம் சாப்பிட்டு வா, அம்மா உனக்கு லஞ்ச் ரெடி பண்ணிடுறேன் என்ன? சரி, நல்லா வாய் திறந்து பேசாமா, எல்லாரும் ஒன்னு பேசணும்னு சொல்றாங்கல்ல.
வா.
இட்லி எப்படி இருக்கு?
சொல்லாது.
நல்லா இருக்கு. பதில் சொல்லணும் சரியா? அது என்ன சட்னி?
காக்கலானு.
தேங்காய் சட்னி இல்லடி, வெங்காய சட்னி.
காக்கலானு.
சரி ஓகே, சரி சாப்பிட்டு வா என்ன? ரசிச்சு சாப்பிடும் செல்லக்குட்டி. क्या बारी है क्या ज्यादा? हाँ फिर அவ வந்து அவசர அவசரமா வந்ததுல ஹேர் பின் குத்தல, பூ வைக்கல. வந்து போய் இட்லி பண்ணி கொடுக்குறாங்க. 20 ரூபா. முல்லைப்பூ இந்த ஊர்ல கிடைக்கவே கிடைக்காது, இங்கதான் கிடைக்குதா? அதனால வாங்கிட்டு வந்தேன். பிரியாவுக்கும் பிடிக்கும், இவருக்கும் பிடிக்கும். இப்பதான் கொஞ்ச நாளா பூ வைக்க ஆரம்பிச்சிருக்காளா? சரி, அழகா குழந்தைக்கு இந்த லைஃப்ல ரெட்டை தலை போட்டு பூ வச்சிருப்பாங்க, அதானே அழகு. ஏமா? சரி. ஓகே நித்யா ரெடி, கிளம்ப வேண்டியதான் என்ன? போலாமா? பாய் பாய். இங்க பாரு. Thank you for வாட்சிங் சார்.